Hi hello friends, welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து அவரைக்காய் பட்டாணி வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம். இது சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அவரைக்காவை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாரெல்லாம் நல்லா நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது கூட ஒரு 2 கைப்பிடி பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி இது. நீங்கள் கடையில் காஞ்ச பட்டாணி வாங்குறதா இருந்தால் ஊற வச்சுக்கோங்க ஒரு 3 மணி நேரத்துக்கு. அது ஃப்ரெஷ் பட்டாணினால அப்படியே எடுத்துக்கிறேன். இதுக்கு ஒரு வெங்காயம் தக்காளி கழுவி எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் வச்சாச்சு. அதில் வந்து கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, ஆனியன்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகணும் ஆனியன் வந்து. ஒரு 2 பல் பூண்டு இஞ்சி எடுத்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வாசனை இதான் நல்லாயிருக்கும். நல்லா கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி வந்து நல்லா எல்லா டிஃபனோடையும் மேட்ச் ஆகும். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு சாப் பண்ணி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். அதுவும் நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா நல்லா பெரிய 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய், அப்புறம் ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். இந்த தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வரட்டும் எல்லாம் சேர்ந்து. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா காய் பட்டாணி எல்லாமே சேர்ந்து வெந்து வந்துடுச்சு.
இது கூட ஒரு 2 டீஸ்பூன் வந்து கடலை மாவு வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு அதோட சேர்த்துடலாம். நல்லா கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். டிஃபனுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இருக்கட்டும், ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மூடி போட்டு அந்த மாவு வேகிறதுக்கு விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனையாக பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லா டிஃபனோடையும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் அது. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you.